இப்போது உலகம் அழிய போகுதுன்னு நினச்சிங்க, இன்னும் ஒரு நாள் தான் உங்களுக்கு டைம் இருக்குது. அந்த ஒரு நாள் யார் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க? யாராவது ஒரே ஒரு ஆள்.
யாரோன்னா உதவாத அவங்க கூட தான் நான் கடைசி வரையும் என் வாழ்க்கை போகும்.
நண்பரா?
ஆ நந்தாண்ணா.
அவர் பேர் நந்தா. என்ன காரணம்? அப்பா அம்மா லவ் பண்ணுறீங்களா?
லவ் பண்ணனா அவ விட்டுட்டு போயிட்டா. ஒரு ஸ்டேஜுக்கு வந்த உடனே.
விட்டு விட. சரி, ஓகே. இப்போ அப்பா அம்மாவை விட ஃப்ரெண்ட்ஸ் தான் ஆ, கடைசி அந்த ஒன் டே வந்து ஸ்பெண்ட் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. என்ன காரணம்?
ஆனால் பேரண்ட்ஸ்னால் நம்ம அஹ், நம் அது வந்து அவங்க நம்ம பெற்றிருக்காங்க, அது ஒரு கடமை.
ஆ
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க.
என்னவோ எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
ஆ
ஆனால் ஃப்ரெண்ட்ஸுன்றது வந்து நம்ம அன்எக்ஸ்பெக்டட், நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தில் நமக்கு கிடைக்கிறதா ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா.
ஓகே.
இப்போ நான் உங்களை இந்த டேல மீட் பண்ணணும் எனக்கு தெரியாது இல்லைங்களா? இப்போ எதாச்சும் கேஷுவலாக அட்டன் பண்ணோம், ஆனால் ரொம்ப ஓரளவுக்கு பாண்டிங் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது.
ம் ஆ ஆ
அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வேறு.
ஆ அந்த மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஓகே. இப்போ love marriage and arrange marriage, எந்த மேரேஜ் வந்து உங்களுக்கு பெட்டர்னு தோணுது?
ஆனால் கல்யாணம் பண்ணாமல் இருந்தால் ரொம்ப பெட்டராக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறேன் நான்.
கல்யாணம் marriage. என்ன அந்த அளவுக்கு கல்யாணத்தையே வெறுக்கிற அளவுக்கு என்ன காரணம்?
அவன் தாண்ணா, அவனோட வாழ்க்கையை பார்க்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது வேறு.
ஓ, ஃப்ரெண்டு லவ் ஃபெயிலியரா? இல்லை, அவர் லவ் பண்ணிருக்காரா?
அண்ணே இல்லை, லவ் ஃபெயிலியரும் சரி, மேரேஜ் ஃபெயிலியர் ரெண்டு ரெண்டுமே அவருக்கு வாழ்க்கையை ரொம்ப துயரமாக இருக்கு.
ஆ ஆ
நான் வேறு வாழ்க்கையில்
ஆ அதனால் வந்து நீங்கள் வாழ்க்கை கல்யாண வாழ்க்கையே வெறுத்துரு.
பன்னெண்டு மணி வரையும் வீட்டுக்கு போக விட மாட்டேறான். நான் வேற சாகடிக்கிறான் வேற, தூங்க முடியல என்னால், ஜாலியாக இருக்க முடியல.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ
நல்லா பாருங்க, ஃபுல்லாக கப்புள்ஸாக இருக்காங்க. என்ன பார்த்தீங்களா, கடைசி வரையும் என் காலம் அவனோடய போயிடும் போல. நான் வேற அதை பண்ணேன்.
லவ் பண்ணியிருக்கீங்களா நீங்கள்? அதான் love failure ஆச்சு. என்ன காரணத்தால ஃபெயிலியர் ஆச்சு?
ரீசன் கண்டிப்பாக எனக்கு தெரிலண்ணா, கடைசி வரையும் கண்டிப்பாக சொல்கிறேன்.
ம் எப்படி? இல்லை, புரியல எனக்கு. ரீசன் தெரியாமல் எப்படி love failure ஆகும்?
ஆனால் லாஸ்ட்டாக அவங்க என்கிட்ட சொன்ன வார்த்தை வந்து, நான் நல்லா இருக்கணும்னா நீ என்னை விட்டு போயிடு.
ஆ அப்புறம் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறேன். போ- ஆ மேரேஜ் பண்ணிட்டாங்களா?
இல்லை, அவங்க அவங்க மேரேஜ் பண்ணிட்டாங்கண்ணா, மேரேஜ் பண்ணிட்டாங்க வேறு. அவங்க அவங்க ஸ்டடீஸ் பண்ணுற வரையும் நான் தேவைப்பட்டேன்.
அப்போ அதான் காரணம். நல்லா இருக்குன்னா ம் ஆ
அவங்க ஸ்டடீஸ்க்காக நான் கொஞ்சம் நிறைய இது பண்ணேன்.
அங்கே
ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் முடிஞ்சு ஒரு சிக்ஸ் இயர் ஒரு சிக்ஸ் மந்த் பேக்கு உடனே உங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு ஃபோன் பண்ணாத, நான் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னா எனக்கு நீ எந்த ஒரு இதுவும் பண்ணாதண்ணா.
ஆ ஆ ம் ம்
நான் ரீசன் கேட்டேன், எதனால் இப்போ நான் நாலு வருஷம் நம்ம லவ் பண்ணோம், இப்போ அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தோம், ஆனால் இப்போ இருக்கும் போது ஏன் திடீர்னு அப்படின்னு கேட்டேன்.
ம் ம் ம்
உடனே என்னோட நம்பர் பிளாக் லிஸ்ட்னா.
ம்
நான் அவங்கள நேராக போய் பேஸ் பண்ணுறதுக்கு போனேன்.
ஆ
கொஞ்சம் ஃபேமிலியாக ஒன்றா சேர்ந்து என்னை ரொம்ப எப்படி சொல்கிறது, ஆ ரொம்ப ரொம்ப இது பண்ணிட்டாங்க.
இன்சல்ட் பண்ணிட்டாங்களா? ஆ
சரி, அதுக்கு மேலே சரி ஏன் அவங்க தான் பண்ணிட்டாங்கன்னா நாமளும் அவங்கள ஏன் பதிலுக்கு வந்து இது செய்யணும்னு சொல்லிட்டு நான் அப்படி ஃப்ரீயாக விட்டுட்டேன்.
ம் இப்போது அவங்க ரீசனே சொல்லாமல் உங்களை விட்டுட்டு இன்னொரு பர்சனை சூஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஹாப்பியாக இருக்கட்டும். ம்
ஆனால் உங்களுக்கு தோணும்ல, ஏ, இதுதான் ரீசன், என்னை விட அவன் சூஸ் பண்ணியிருக்கானா இதுதான் ரீசன் தோணும்ல, என்னன்னு தோணுது உங்களுக்கு?
ஆனால் எட்டு வருஷம் ஆகுது.
ம் எட்டு வருஷம் லவ் பண்ணீங்களா?
ஆமாம், இல்லை இல்லை, இப்போ அவள் என்னை விட்டு போய் எட்டு எட்டு வருஷம் ஆகுது.
ஆ ஆ, விட்டு போய் எட்டு வருஷம் ஆகுது. எத்தனை வருஷம் லவ் பண்ணீங்க?
நாலு வருஷம்ண்ணா.
நாலு வருஷம் லவ் பண்ணீங்க, விட்டு போயிட்டாங்க. ஆ ஆ ம் ம்
ரெண்டாயிரத்தி பதினாலில் பிஎஸ்சி அக்ரி முடித்தேன். நாலு வருஷம் லவ். அவங்க வந்து நாமக்கல் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஃபோர் இயர்ஸ் லவ் பண்ணோம்.
ம்
அவங்க காலேஜ் முடிஞ்ச சிக்ஸ் மந்த்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரீசன் எதுவும் சொல்லலை, நிறைய அவாய்ட் பண்ணாங்க.
ம் ம் ம்
ஆனால் அது சொல்லலாமா என்னன்னு தெரியல. ஆனால் அவங்க என் கூட பேசிட்டு இருக்கும் போதே வேற ஒருத்தரோட ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்கன்றது பின்னாடி தான் எனக்கு அது தெரிய வந்துச்சு.
இருந்திருக்காங்க. <laughs> ஆ ஆ
ஆனால் அது வரையும் நான் கொஞ்சம் முட்டாளாக இருந்துட்டேன் வேற.
அ நல்லா இருக்கட்டும்ண்ணா. இப்போ கவர்மெண்ட் ஜாப் இருக்காங்க வேற.
நல்லா இருக்கும். இப்போது அந்த உங்களுக்கு லவ் அந்த லவ் பிரேக்கப் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த பர்சன் கூட ரிலேஷன்ஷிப் தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது.
ஆமாண்ணா.
அது அது எப்படி தெரிஞ்சுச்சு?
அண்ணா மேரேஜ் பண்ண பையனோட ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டுண்ணா.
<laughs>
அன்னைக்கு அவங்க மேரேஜ் அப்போ நான் ஸ்டேட்டஸ் வச்சிருந்தேன்.
ஆ
அதை என்னோட ஃப்ரெண்டு பார்த்துட்டு இது உங்களுக்கு எப்படி தெரியும்னு விசாரிச்சாப்புல. அப்போ தான் என்னோட ஃபீலிங்ஸ் அவங்ககிட்ட ஷேர் பண்ணேன்.
ஆ
லாஸ்ட்டாக அவன் எனக்கு ஷாக் கொடுத்தான்.
ஆ
அண்ணா நான் ரூமில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கும்போது அந்த பொண்ணு அவங்ககிட்ட டெய்லியுமே பேசிகிட்டு இருந்துச்சுண்ணா அப்படின்னு வேற.
ம் Double game.
ம் அதெல்லாம் அது அது இன்னும் அதெல்லாம் பேச வேண்டாம்.
ஆ ஆ அந்த பொண்ணு வந்து நைன்டி கிட்ஸா டூ கே கிட்ஸா?
அண்ணா அவங்க தெளிவான கிட்ஸ்ண்ணா. அவங்க ரொம்ப தெளிவுண்ணா. டூ கேக்குன்னு சொல்லணும்.
தெளிவான கிட்ஸ் தாங்க.
ஆமாம் திரும்ப
அதாவது டூ கே கிட்ஸில் இப்போ ரெண்டாயிரமா அந்த தொள்ளாயிரத்தில் பண்ணாங்களா?
அண்ணா ரெண்டாயிரம் தாண்ணா.
ரெண்டா டூ கே கிட்ஸ் ஆமா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
டூ கே கிட்ஸா? டூ கே கிட்ஸ்னால் நீங்களாம் நம்பவே கூடாதுங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துருக்குங்க.
வெகுளியாகவே வளர்ந்துட்டுண்ணா. அவனுக்கும் ஒன்றும் தெரியாது.
நீங்கள் நைன்டி கிட்ஸ் தானே?
அதனால என்னையும் ஆமாண்ணா.
நீங்கள் நைன்டி கிட்ஸ் தான். அப்போ வந்து ஒரு டூ கே கிட்ஸ் லவ் பண்ணுறாங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து டூ கே கிட்ஸ் தான் வந்து டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. சுச்சுவேஷன்ஷிப்பு, டூரிஷிப்பு, ஃப்ரெண்ட்ஷிப்பு, அண்ணா பாப்பா அப்படின்னு நிறையா டைப்ஸ் ஆஃப் வந்து கள்ளக்காதல்.
ஆ
அது சொல்ல போனால் அந்த கள்ளக்காதல் அவனுங்க அதுக்கு ஒரு பேர் வச்சுருக்கானுங்க. அப்போ நீங்கள் தான் வந்து அதை வந்து ஒரு கரெக்டான பர்சனை சூ சூஸ் பண்ணுறதுக்கு தவற விட்டுட்டீங்கன்னு சொல்கிறேன்.
ஆ அது வேணா உண்மைதாண்ணா வேறு.
ம்
இப்போ ஏற்காட்டில் நிறைய பிளேசஸ் இருக்குது சுற்றி பார்க்கறதுக்கு.
ம் ம் மேபி ஒருவேளை குட்டு இது வந்து இது ஒரு கரெக்டான ஒரு அவங்க வந்து உங்களை விட்டு போனது ஒரு கரெக்டான இதுதான்.
ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் குழந்தைங்க எங்கே எங்கே என்ன விளையாடுறாங்க?
உங்களை கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கல்யாணம் உங்கள் லவ் பண்ணும்போது அந்த ப பர்சன் அந்த மாதிரி பண்ண பர்சனை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு நினச்சியும் அது வந்து உங்களை எவ்வளோ தாக்கியிருக்கும். நீங்கள் இப்போ இவ்வளோ ஹர்ட் ஆகிருக்கீங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க, உங்களுக்கு தெரியுது அந்த அதை பேசும்போதே.
கண்டிப்பாண்ணா.
அப்படிங்கிறப்ப நீங்கள் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் ஃபீல் பண்ணல, ஜாலியாக இருக்கீங்களா?
இல்லை இல்லைண்ணா, அவ்வளோ போனதை பற்றி தான் ஃபீல் பண்ணல. நான் ஜாலியாக தான் இருக்கிறேன். ஜாலியாக தான் இருக்கிறேன் வேறு.
அதான் இந்த மாதிரி ஒரு கேவலமான பர்சன் வந்து விட்டு போனது சந் சந்தோஷமாக தான் இருக்கணும்.
ஆமாம்.
அதை பற்றி வந்து ஒரு ஒன் பர்சன்ட் கூட ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் வந்து இந்த வீடியோ மூலமாக பசங்களுக்கும் சொல்லிக்கிறேன். ஏன்னா கரெக்டு தானே, ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் வந்து மேரேஜுக்கு அப்புறம் கண்டினியூ பண்ணுறது தான் வந்து மிகப்பெரிய வழி பசங்களுக்கு.
ஆ ஆ கரெக்டு தாண்ணா வேறு.
அது அதுக்கப்புறம் வந்து பசங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து விட்டுட்டு போகணும்னு நினச்சாலும் பெண்கள் சாதகமாக தான் சட்டம் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. ம் ம்.
டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் அதை ப்ரூஃப் பண்ணணும், அது பண்ணு இது பண்ணணும். நீங்கள் அது தேவையில்லாம போயிட்டு அதை கேவலப்பட்டு நீங்கள் நினைக்கிற உங்கள் ஃபேமிலி கேவலப்பட்டு நீங்கள் விட்டுட்டு போனால் சரி சந்தோஷப்படுறது தான் பெட்ரு. இப்போது அடுத்து வந்து ஒரு பர்சன் வந்து நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா எப்படி சூஸ் பண்ணி என்ன எதிர்பார்ப்பு சொல்லுங்கள்.
அண்ணா எதிர்பார்ப்புலாம் ஒன்றும் இல்லைண்ணா. அவள் லைஃப் ஒன் ஒன் டைம் தான்.
ம் ம்
நம்மளோட உணர்வுக்கு அவங்க ரெஸ்பெக்ட் பண்ணணும்.
ம்
அவங்களோட உணர்ச்சிக்கு நாம் மரியாதை கொடுக்கணும் வேறு.
ஆ ஓகே.
அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னா முதல்ல பாண்டிங். ஒருத்தரை ஒருத்தரை நேசிக்கும் போது அது உண்மையாக இருக்கணும்.
ஆ ஆ
இப்போ இருக்கிற கட்டத்தில் நான் யாரையும் மோஸ்ட்லி பார்க்கல. இல்லை என்னோட பார்வைக்கு அவங்க யாரும் எனக்கு எனக்கு தெரியல, என்னவோ தெரில.
ம் ம் ஓகே, அதெல்லாம் இருக்கட்டுங்க.
ஆனால் எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும். யாரும் யாரும் மனசு கஷ்டப்பட அவசியம் இல்லை. சப்போஸ் அவங்களுக்கு வந்து விட்டு போகிற தாட் இருந்துச்சுன்னா அதை ஃபஸ்ட்டே சொல்லிடலாம்.
இப்போ என்ன எதிர்பார்க்குறீங்க? ஆ ஆ ஆ
உங்க கூட நான் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இல்லை, எனக்கு உங்க கூட இதுதான் வேற ஒரு விஷயத்துக்காக நான் உங்க கூட பழகுறேன்.
ஆ அதை எப்படி சொல்லுவாங்க?
அதை ஓப்பன் டாக்காக சொல்லிட்டாங்கன்னா
அதை எப்படிங்க சொல்லுவாங்க அவங்க? அதுக்கு தான் அவங்க பயன்படுத்துறாங்க. அழகாக நேக்க வந்து வேறு வேறு ஏதாவது ரீசன் சொல்லிட்டு விட்டு போயிடுவாங்க. ஆ
இல்லைண்ணா இப்போ அவங்க நான் படிக்கும் போது நான் படிக்கல, அவங்க படிக்கும்போது அவங்களுக்காக நான் படிச்சுட்டு இருந்தேன்.
ஆ ம் ம் ம்
எல்லாமே நான் ச நான் பண்ணிட்டு இருந்தேன். நான் படித்து வேலைக்கு போயிடுவேன், நீ கவலைப்படாத, அன்றைக்கி பார்த்துக்கிறேன்.
ம் ஆ <laughs> ஆ
அதே மாதிரி அவங்க படிக்கும்போது நான் பார்த்துக்கிட்டேன். இன்றைக்கி அவங்க கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்கன்னா மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளம், ஏஓவாக இருக்காங்க, அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸராக இருக்காங்க.
ஓ ம் ம்
இன்றைக்கி நான் அன்றைக்கும் வேலை தான் செஞ்சேன் ப்ரைவேட்டில், இன்றைக்கும் வேலை தான் செய்கிறேன் வந்து பார்த்தீங்கன்னா வேறு.
ஆ அதுதான் பெண்கள். <laughs> ஓகேங்க, அதை விடுங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அதை விடுங்க, அந்த அந்த கேவலமான எண்ணத்தை விட்டுருங்க. அது வந்து டாக்ஸிக், அது டாக்ஸிக் ஒரு பார்ட் ஆஃப் லைஃப் உங்கள் லைஃப்பில். அதாவது இப்போது அடுத்து ஒரு பர்சன் பர்சனை சூஸ் பண்ணணும், அது என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்க? அது எதுவாக இருந்தாலும் சொல்லலாம், அழகுலேயும் சரி, ஜாப்.
ஆனா இளமைன்றதெல்லாம் ஒரு இது இல்லைண்ணா, அது போய் டக்குன்னு போயிடும்.
ஆ ஆ
எப்படி சொல்கிறதுன்னா, எப்படி நான் சொல்கிறது?
சாதாரணமாக ஒரு பொண்ணு வந்து அடுத்து ஆல்ரெடி ஒரு ஒரு பட்டுட்டீங்க, ஆல்ரெடி பட்டுட்டீங்க ஒரு பொண்ணு.
ம். அதுக்கு தான் நான் எதுவுமே எதிர் எதிர்பார்க்கறதுல வந்து பார்த்தீங்கன்னா, எதிர் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை.
ஆ எதிர்பா ஆ ஆ
அந்த மைண்ட் செட்டில் நான் இன்னும் அதை இன்னும் டிசைட் பண்ணல. அந்த லவ்ன்ற தாட்டுக்கே நான் இன்னும் போகல, வரல.
ஆ லவ்ன்ற மைண்ட் செட்டப்பே வரல.
ஆனால் அவங்க கூட இருக்கான.
அந்த அளவுக்கு ஒரு டாக்ஸிக் பார்ட் வந்துருச்சு உங்கள் லைஃப்பில்.
ம்.
ஓகே, இப்போ ஃப்ரெண்டு அவர் லவ் பண்ணுறாரா?
அதெல்லாம்
அவர் பண்ணுறாரு. அப்போ நீங்கள் வந்து எப்படி சூஸ் பண்ண?
அவன் லவ்வில் நான் வந்து play God,
Play play boy play god அப்படிங்களாங்க?
play காட்னா play boy God. ஆனால் என்னன்னா அவன் யார்கிட்டையும் பேசுறதில்ல.
ஆ
ஆனால் சைட் ஆனால் சைட் அடிக்கிறதுல மன்னண்ணா.
அவர் டூ கேவா நைன்டிஸ்க்கா? அவர் நைன்டிஸ் கிட்ஸ் தானே?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஆ, எப்படி ப்ளே காடா இது டூ கே கிட்ஸ்க்கே டஃப் கொடுப்பாரா அண்ணா?
ஆனால் அவன் பார்த்த உடனே அப்சர்வ் பண்ணுவான்னா, ஒருத்தரை டக்குன்னு இம்ப்ரெஸ் பண்ணுவான்.
ஆ ம்
அது நமக்கு வராது வந்து பார்த்தீங்கன்னா. ஆக்சுவலாக அவர் இன்னைக்கு மட்டும் தான் இந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸில் வந்து வந்திருக்காப்புல.
ஆ
அவர் வெளியே வந்து அவர் டோட்டல் காஸ்ட்யூமே வேறு மாதிரி இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா. நானாக அடம் பிடிச்சி எதுவும் நீ போல இப்படி தான் வரணும்னு சொல்லிட்டு கூட்டு வந்திருக்கேன் வேறு.
ஆ
ஆனால் அப்பயும் அவன் தான் கலராக இருக்கா, நான் பிளாக்காக தான் இருக்கேன் வேறு.
ஆ ஓகேங்க, ரொம்ப thanks sir.
Okay.
அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்குள்ள ஒரு நல்ல காரியம் நடக்கும்.